உங்களை எனர்ஜெட்டிக்கா ஆக்குறதுக்கு வேற என்ன பண்ணணும் டான்ஸே அடி காமிச்சாச்சு கை தட்டல் பத்தல அடுத்து இன்னும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு பல அவார்ட்லாம் ஒரு பக்கம் கொடுத்தாலும் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் விஜய் டிவியுடைய புகழ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பல குரல் வித்தகர் இங்க நமக்காக வந்திருக்கிறார் மறைந்த நம்மளுடைய ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் அவர்கள் திருமணம் முன்னாடி வந்து பேச முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது மறைந்த நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பேச முடியுமான்னு கேட்டா லைவ்ல கேட்க முடியுமா முடியாது இத்தனை முடியாது முடியாதுங்கிற கேள்விக்கெல்லாம் முடியும் அப்படின்னு பதில் சொல்றதுக்காக தன்னுடைய குரலால் அத்துணை பிரபலங்களையும் நம் முன்னே கொண்டு வர காத்து இருக்கிறார் திரு கேபிஒய் நவீன் அவர்கள் உங்களுக்காக நமக்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற கேபிஒய் நவீன் அவர்களை பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு வரவேற்கின்றோம் அவர்களுக்கு இப்போது மரியாதை செய்யப்படுகிறது அதைத் தொடர்ந்து அவர்களை பத்தின ஒரு குட்டி அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு தங்கிணே இப்பெல்லாம் வணக்கம் வச்சுல திரும்ப வணக்கம் வைக்க அதை வைக்கிறது கிடையாது ஆனால் சார வச்சு விட்டுருங்க சூப்பர் சார் தேங்க்யூ அருமையான ஒரு முப்பத்தி ஏழாம் வருட நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அதனால் தணிகை குழுமத்துக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இங்கே ஐயா இருக்காங்க அதுக்கப்புறம் மணி சார் இருக்காங்க இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்த்தேன் நடுவில் ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா ஐயா ஏன் இருக்கீங்க உட்காருங்க பரவாயில்லையா ஸோ எல்லோரும் சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துருக்கீங்க ஏன்னா இந்த எக்ஸாம் ஹாலில் நான் இன்னும் சாப்பிட சொன்னாங்க சார் வந்த உடனே முதல்ல சாப்பாடு தான் கொடுத்தாங்க இல்லை சார் நான் வந்து ஃபஸ்ட்டு பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன் சரி நீங்கள் எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து உட்காந்து சரி பேச வேண்டாம் ஏதாச்சும் டான்ஸ் பர்ஃபாமன்ஸ் போடுங்க இல்லைனா தூங்கிடுவாங்கன்னு அப்புறம் புருஷோத் வந்து பண்ணோம்னா ஐயோக்கம் நிஜமாலே தூங்கி இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு இல்லை ஃப்ரெண்டு தான் புருஷோத் ஸோ அதனால சூப்பராக குட்டி எஸ்டிஆர் சூப்பர் நண்பா தேங்க்யூ ஆடியன்ஸை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு செட் பண்ணி வச்சிட்டீங்க நீங்கள் ஸோ தேங்க்யூ புருஷோத் ஸோ நிகழ்ச்சிக்கு போயிடலாம் நிகழ்ச்சியிலே ஒரு சில நடிகர்கள் நமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு சில வார்த்தைகள் பேசியிருந்தா வாழ்த்து சொன்னாங்கன்னா எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா பார்க்க போகிறோம் இங்க எத்தனை பேரு ரஜினி சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா இருக்கீங்க கமல் சார் ஃபேன்ஸ் ஓ விஜய் சார் அல்டிமேட் ஸ்டார் அஜித் சார் ஓகே கூட்டத்தை பார்த்த மாநாடுன்னு மாநாடு ஓகே அந்த அளவுக்கு கட்சியை ஆரம்பிச்சு மாநாடு நடத்தலாம் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பவர் ஸ்ட்ரென்த் வச்சிருக்கீங்க அவங்க எல்லாம் ஒரு குடும்பமாக வந்து இருக்கிறது தான் இதோடைய மிகப்பெரிய சிறப்பு தணிகை குழுமத்துக்கு ஏன்னா உள்ளே வந்து அவ்வளோ கேஷுவலாக எல்லாம் அவர் ஒரு ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கார் இவர் ஒரு பொசிஷனில் இருக்கார் இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க அதனால் அதை போதே தெரியுது ஒரு அழகான குடும்பம் இந்த குடும்பத்தில் இந்த நிகழ்வில் கலந்துக்கிறது மிகப்பெரிய பெருமை ஸோ முதலாவதாக உலக நாயகன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் இங்கே கலந்து கொண்டு ஒரு சில வார்த்தைகள் தேங்க்யூ மேடம் பிக் பாஸ் பார்த்துருக்கீங்களா அவர் நடத்தி அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து விளையிட்டாங்க நினைக்கிறேன் இல்லை அவர் என்னைக்குமே கலைஞானி தான் ஸோ முந்தா அவருக்கு பர்த்டே அதனால ஹாப்பி பர்த்டே கமல் சொல்லி நம்ம சார் வெல்கம் ப்ளீஸ் சார் வெல் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காக தமிழை குழுமத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் கைகளை தட்டி அழைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது கைகளை தட்டிட்டீங்கன்னா அடுத்த வார்த்தைக்கு போயிடுவேன் தட்டலன்னா ஒரே வார்த்தையை ஒரு மணி நேரம் பயன்படுத்தி கொண்டே இருப்பேனா அந்த பயம் எப்பயுமே பிக் பாஸ் பாக்குற மாதிரி உங்ககிட்ட இருக்கணும் அந்த தெளிவு வெரி குட் பேசுறது புரியுதுங்களா உங்களுக்கு புரியுதா அது எப்படி புரியலாம் புரிய கூடாது பேசிட்டு இருக்கேன் அப்புறம் புரிஞ்சா கமல்னு ஒத்துக்க மாட்டீங்க அது வேற ஒரு விஷயம் அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு ஆமா அவர் அப்பவே சொன்னார்ல நம்மளுக்கு தான் புரியாம போயிடுச்சு நான் அதையும் சொல்லிடுவீங்க அதனால தான் இப்பயே கொஞ்சம் கேட்டுக்கிறது புரியுதா வேறு ஒன்றும் இல்லை ரொம்ப நன்றி இந்த தனி வந்து ஐயாவை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு நன்றி ஐயா ஸோ இது வந்து நிறைய பேர் வர நடிகர்கள்லாம் வரவிருப்பதால் நேரமின்மை காரணம் வேற இருக்குது அதனால் இந்த முப்பத்தேழு வருடம் என்பது அப்படியே திரும்பி போட்டால் எழுபத்தி மூணு வரும் அதில் மூணு கழிச்சிட்டா ஏழு வரும் அதுதான் என்னுடைய பிறந்த தேதி இப்பயும் குழப்பம் தானே ஏழு இருக்கு அவ்வளவுதான் வெற்றிக்கான அறிகுறி தான் இது முப்பத்தேழு ஐம்பதை தொடர் எழுபத்தி ஐந்தை நூறை கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்று தனிகை குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ நன்றி இப்போ இப்படி வந்து ஒரு பேசிட்டு போயிருக்காரு இருந்தாலும் குணா திரைப்படத்துல வந்து ஒரு கண்மணி அன்போடு காதல் இந்த பாட்டு வரும் நடுவில் ஒரு போர்ல கமல் சார் பேசியிருப்பார் எனக்கு அது தன்னால ஆறிடும் அது என்னமோ தெரில என்ன மாயமோ தெரில எனக்கு ஒன்றுமே ஆவறதில்ல நடுவுல மானை திறனை பொன்மான போட்டுக்கணும் பாருங்க எனக்கு ஏதாச்சும் என் உடம்பு தாங்க உங்க உடம்பு தாங்கம்மா தாங்க அது அபிராமி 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 என் காதல் என்னன்னு சொல்லாம எங்க எங்க அழுகே வருது நாழுது என் சோகம் உங்களை தாக்கிடுமோ நினைக்கும் போது வர அழுக கூட நின்னுடுது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல காதல் அல்ல காதல் அல்ல என்ன தூங்கிட்டார் இல்ல எக்க வேணா நானே வச்சுக்கிறேன் அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதம் இப்படி பேசியிருந்தேன் ரொம்ப நன்றி இதே வசனத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து பேசுங்கண்ணா அவர் எப்படி பேசியிருப்பார் இதே வசனது தேங்க் யூ சார் எம்ஜிஆர் ஃபேனா சார் வாத்தியார் ஃபேன் நம்மள மாதிரி ஓகே எனக்குண்டாம் நான் காயம் அது தன்னால் ஆயிடும் அது என்னமோ தெரியல என்ன மாயமோ தெரியல எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது ஆ என் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்கேங்க அதாவது மக்களிடத்தில் நான் வைத்திருக்கும் காதலை என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க எனக்கு அழுகையாக வருகின்றது ஆனால் எங்கே நாள்து என் சோகம் மக்களை எல்லாம் தாக்கி என்று நினைக்கும் பொழுது வர அழகையும் நின்று வருகிறது மனிதர் உணர்ந்து கொள்ள மக்கள் என் மீது வைத்திருக்கும் காதல் மனித காதலே அல்ல அதையும் தாண்டி புனிதமானது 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 தட்டுங்கள் நீங்கள் தட்டுகின்ற தட்டு அறிஞர் அண்ணாவிற்கே கேட்க வேண்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன் தனிங்கை குழுமத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பெற்றிகளும் நன்றி ஐயா இங்கே தான் இருக்கீங்களா வந்தது நல்லா இருக்கீங்களா வெரி குட் அதனால் இதேமா என்னைக்குமே உங்கள் முதல்ல புன்னகை மட்டுமே பூக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அரியா ஆ கண்டிப்பா கேட்குண்ணா அதனால பேசுறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவா கண்டிப்பாக இருக்கு சொன்னல அடுத்து ரஜினி சார் சூப்பர் சார் ரஜினி சார் ஓகே வா வேணம்மா வேணம்மா வேணும்மா வெரி குட் தேங்க் யூ சோ மச் அது வந்து சொன்னாங்க இந்த மாதிரி தனிக்கு குடும்பத்துக்கு வந்து ஒரு முப்பத்தேழாவது வருஷம் அச்சீவ்மெண்ட் அதனால இந்த முப்பத்தேழு வந்து

அந்த காத்த தடுக்கணும் நினைச்சீங்கன்னா அது ஒரு சக்தி வாய்ந்த சூறாவளியா மாறும் அந்த சூறாவளிய தடுக்கணும் நினைச்சீங்கன்னா அது ஒரு புயலா மாறும் அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வந்தேன்றது எல்லாருக்கும் தெரியும் பட்டு அந்த சூறாவளியா மாறும் சொன்னதுக்கு ஒரு ஒரு உதாரணமே இங்க இருக்காங்க அவங்க வந்து அந்த உழைப்பு வந்து கடினமா போட்டு அது உண்மையை உழைச்சதுனால தான் இன்றைக்கி முப்பத்தேழாவது வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி வாழ்க்கையில் என்றைக்குமே ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடும்னு அர்த்தம் கிடையாது என்றைக்குமே அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி நினைக்காதீங்க அதுக்கு அவங்களே இருக்காங்களே உங்கள மாதிரி ஒருத்தர் ஆகணும் நினைக்க வைங்க அதான் உங்கள் வெற்றிக்கான அடையாளமாக இருக்கும் இன்றைக்கி அந்த வெற்றிக்கான அடையாளமாக நம்ம முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு அதே மாதிரி நம்மளும் ஆகணும் நம்ம பேரை இன்னொருத்தர் சொல்லணும் அந்த மாதிரி நம்ம வளரணும்னு நான் கேட்டுக்கிட்டு நான் வந்து கிளம்புறேங்க நண்பா தேங்க்ஸுங்க நண்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நண்பா முப்பத்தி வருஷம் நம்ம கொண்டாட போறோம் சொல்ல வந்த அதனால அன்னைக்கும் நம்ம இதே மாதிரி சந்திப்போம் சந்தோஷமா இருப்போம் என்ன வரட்டுமா ஆல் இஸ் வெல்லுங்க நண்பா தேங்க்ஸ் நண்பா நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் தேங்க்ஸ் அடுத்தது தலையா Okay. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எம்டி மணி சார் மணிகண்டன் சுப்பையா சாருடைய பிறந்த நாள் இங்கே இருக்கார் அவரு உள்ளே இருக்கார் நினைக்கிறேன் அவர் வந்து எல்லாரையும் சாப்பிட்டீங்களான்னு வலுக்கட்டாயமாக கேட்டு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஸோ அதனால் அவர் வர்த்தன் சார் ஸோ அதனால் அவரை வாழ்த்தி ஒரு ரெண்டு பேர் ஓகே நம்ம வந்து யார் யார் சொல்லலாம் சொல்லம்மா யார வேணால் சொல்லம்மா ஏகே ஏகே ஃபேன்ஸ் இருக்கீங்களா ஏகே பேசலாம் பட்டு கண்டிப்பா ஏ கே பேசுற ஆனா வாழ்த்து பேசுறது வந்து வேற ஒருத்தர் வச்சுக்க அப்துல் கலாம் சார் When there is a beauty in in the the character, there will இன் harmony in the room. Uh, when there is, uh, அதாவது நாம் எல்லாரும் அனைவரும் வந்து உழைக்க வேண்டும் நம்ம தான் இந்தியா இந்தியாவை ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக நான் மாற்ற வேண்டும் என்ற கனவு மெய்ப்படும் அதற்கு வந்து உதாரணமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கும் நமது எம்டி தணிகை குழுமத்துடைய எம்டி மணிகண்டன் சுப்பையா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வந்துட்டாருங்களா விஷயம் ஆல் த பெஸ்ட் அதாவது இந்தியா வந்து ஒரு முன் முன் உதாரணமான ஒரு நாடாக திகழச் செய்வதற்கு உங்களுடைய உழைப்பு வந்து மிக முக்கிய பங்காக இருக்கு அதனால் நீங்கள் இன்னும் வளர வேண்டும் உங்களுடைய பிறந்தநாள் வந்து இன்னும் சிறப்பாக இன்னும் நீங்க வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் நாட்டையும் உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் எல்லாருமே நல்லா இருக்கும் ஜெய்ஹிந்த் தேங்க்யூ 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 சார் ஹாப்பி பர்த்டே சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அதுதான் பெரிய மனிதர்கள் என்றைக்குமே பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடிய காரணம் வந்து அந்த தன்மையோடு அந்த பண்பான தன்மை இருக்கிறதுனால தான் அப்படி இருக்க முடியுது உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் சொல்லுவாங்க அதுக்கான எக்ஸாம்பிள் இங்கே வந்து நம்ம முன்னாடியே இருக்காங்க தேங்க்யூ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த ஸ்டேஜில் நிற்கிறது இப்போது தேங்க்யூ ஸோ இப்போ நான் வந்து நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் நிறைய பேசுவோம் அதுக்கு முன்னாடி என் கூட வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு அவர் வந்து சிவகார்த்தியன் அண்ணா வந்து கேபிஒயில் பண்ணுற டைமில் அவர் பேட்சில் பண்ணவர் பட் ஆனால் சூப்பரான டேலண்ட்டே இப்போ தான் வெப் சீரிஸ் அண்ட் நிறைய திரைப்படத்தில் பண்ணியிருக்கு எயிட்டி த்ரீன்ற ஒரு படம் எல்லாேருமே பார்த்துருக்கீங்களான்னு தெரில நம்ம கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட வேர்ல்ட் கப் படம் அதில் வந்து நம்ம கபில் தேவ் கேப்டன் மாதிரி வந்து அவருடைய வேஷம் போட்டு நடித்த ராஜன் அப்படின்ற அண்ணன் என்னுடைய உடன் பிரவாசகோதரன் வாங்க ப்ளீஸ் உங்கள் கைத்தட்டு நடுவில் அவர் அழைக்கிறேன் தேங்க்யூ அண்ணா